நீங்க தான் யாரோ ஸ்னூப்பின்னு ஒருத்தன் கிட்ட நான் ஏதோ பணம் கொடுத்து அவன் தான் எனக்கு பிஆர் இருக்க. நீங்க எனக்கு யார் அந்த ஸ்னூப்பின்னு கூட தெரியாது.
Mister Snoopy, Mister Snoopy.
இல்ல, பொய் எப்படி சொல்றதுன்னு.
இந்த வீடியோவை Soundharya ஃபேன்ஸ் வந்து அதிகம் எல்லா பக்கம் போட்டு விடுங்க. ஏன் அப்படின்னா அந்த ரவீந்தர் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவருடைய முகத்தில் வந்து இந்த வீடியோவில் கிளிய போது நம்ம ஒரு குறும்படம் போட போகிறோம். Soundharya பற்றி ரொம்ப தப்பாக ரொம்ப தரைக்குறைவாக Soundharyaவுக்கு வந்து பிஆர் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் இல்லையா, இந்த உருட்டு மன்னர் ரவீந்தர் அவருடைய முகத்தில் வந்து கிழிஞ்சு தொங்கியிருக்கு. நீங்கள் நல்லா நான் ப்ளே பண்ணுறேன் கேளுங்க.
நீங்க தான் யாரோ ஸ்னூப்பின்னு ஒருத்தன் கிட்ட நான் ஏதோ பணம் கொடுத்து அவன் தான் எனக்கு பிஆர் இருக்க. நீங்க எனக்கு யார் அந்த ஸ்னூப்பின்னு கூட தெரியாது.
இவருக்கு வந்து யாருன்னே தெரியாத மிஸ்டர் ஸ்னூப்பின்னு சொல்லி யூடியூப் சேனல் வச்சுருக்காருல, அவருக்கு வந்து அவரை வந்து இந்த ரவீந்தருக்கு வந்து யாருன்னே தெரியாதான். எப்படி சொல்கிற யாருன்னே தெரியாதுங்கிறாரா, இதை கேளுங்க.
தான் அனலைஸ் பண்ணி உங்களுடைய புரிதலை நீங்க வெளிக்காட்டின விதம் மிஸ்டர் ஸ்னூபி. அதை மறந்துட்டேன்.
இந்த ஆள் வெளியே வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறான், எல்லாத்துக்கிட்ட வந்து thanks சொல்லும்போது இதே ரவீந்தர் சார் அவர்கள் என்ன பண்ணுறாரு, மிஸ்டர் ஸ்னூப்பிக்கு வந்து thanks சொல்கிறாரு. இங்கே என்ன சொல்கிறார், நேற்றுக்கு வந்து விஷ்ணு பேசும்போது எனக்கு வந்து மிஸ்டர் ஸ்னூப்பி யாருன்னே தெரியாது, சத்தியமாக தெரியாது அப்படின்னு சொல்கிறாருங்க. பச்சை பொய் சொல்கிறாருங்க. அப்படி யாருன்னே தெரியாத ஒரு ஆள் தான் இப்போ இன்றைக்கி கேட்கும்போது யாருன்னே தெரியல. ஆனால் இவர் வந்து வெளியேருந்து வந்து எவ்வளோ நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட 60 நாளைக்கு மேலே இருக்கும். அப்போ 60 நாளைக்கு முன்னாடி என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி மிஸ்டர் ஸ்னூப்பிக்கு தேங்க்ஸுங்கிறாரு. புரியுதுங்களா எந்த அளவுக்கு இவர் வந்து பிஆர் வேலை பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி. இவர் முத்துக்குமரனுக்கு பிஆர் வேலை பார்த்தா பார்த்துட்டு போய் தொலையட்டும், அதை விட்டுட்டு சம்பந்தமே இல்லாமல் Soundharyaவுக்கு வந்து பிஆர் இருக்குது, Soundharya பிஆராக விஷ்ணு வந்து செயல்படுறாரு, Soundharya காசு கொடுக்குறனால இவ்வளோ ஓட்டு வருது அப்படின்னு சொல்லி Soundharya பேரை கெடுக்கிறதுலே இந்த உருட்டு மன்னார் கூடிய உருட்டு மன்னா வந்து பேசிகிட்டு இருக்காரு.
மறந்துட்டேன். அது அந்த பேரு.
நீங்க தான் யாரோ ஸ்னூப்பின்னு ஒருத்தன் கிட்ட நான் ஏதோ பணம் கொடுத்து அவன் தான் எனக்கு பிஆர் இருக்க. நீங்க எனக்கு யார் அந்த ஸ்னூப்பின்னு கூட தெரியாது. நீங்க இந்த மாதிரி ஏகப்பட்ட அலிகேஷனை பிரைவேட், நான் என்ன சொன்னேன் உங்களை, அதே காலில் அந்த ஸ்னூப்பியை கான்கால் எடுங்கன்னு எடுங்க. அவருக்கு எங்க அக்கௌண்ட்.
எப்படி உத்தம மாதிரி பேசுகிறாரு பார்த்தீங்களா? ஸ்னூப்பின்னா யாருன்னே தெரியாது. பார்த்துங்க மக்களே, உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.